ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வெந்தயத்தை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நைட்டு உங்களுக்கு ஹேர்க்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்கோங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன் நான். அப்புறம் 2 ஸ்பூன் பெரிய நெல்லிக்காய் பவுடர் போட்டிருக்கேன். அடுத்து ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் போட்டிருக்கேன். அடுத்து ஒரு செவ்வாழைப்பழம் நல்லா கனிஞ்ச பழமாக ஒரு பழம் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு எக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு எக்கு பிடிக்கும்னா ஃபுல்லாக போட்டுக்கோங்க, இல்லை பிடிக்காது அப்படின்னா மஞ்சக்கருவை எடுத்துகிட்டு வெறும் ஒயிட்டை மட்டும் போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த ஹேர் பேக் வந்துட்டு சூப்பராக இருக்குங்க, நம்பவே மாட்டீங்க, செம்ம ரிசல்ட்டு கொடுக்கும். நல்லா ஸ்மூத்தாக அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. சப்போஸ் தண்ணி ஊற்றலைன்னா கொஞ்சம் தயிர் இருந்தால் கூட தயிர் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் தயிர் கூட ஊற்றிக்கலாம். ஓகே, ஆனால் செம்மையாக இருக்குங்க அந்த ஹேர் பேக்கு. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணனா மறுவாட்டியும் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. ஆனால் நான் மேக்ஸிமம் இந்த ஹேர் பேக்கை அடிக்கடி ட்ரை பண்ணுவேன். என்னோடய ஹேரை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இப்போது நம்ம ஹேரில் அப்ளை பண்ணலாம். ஆனால் இது யூஸ் பண்ணால் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அப்புறம் நல்லா முடி நல்லா நிறைய நிறைய இருந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா நிறைய இருந்த மாதிரி அடர்த்தியாக தெரியும். முடி கொஞ்சமாக இருந்தாலும் நிறைய தெரியுங்க. வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா அதுக்கு முன்னாடி நைட்டே நீங்கள் எண்ணெய் மறுநாளைக்கு ஹேர் பேக் போட போகிறீங்கன்னா மொதல் நாள் நைட்டே எண்ணெய் தேய்ச்சி வச்சுக்கோங்க தலையில். இல்லை அப்படின்னா நீங்கள் காலையில் தேய்க்கிறதுக்கு 1 ஹவருக்கு முன்னாடி தலையில் நல்லா எண்ணெய் தேய்ச்சி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு நல்லா சீப்பு எடுத்து ரெண்டு சைடும் நல்லா சிக்கு இல்லாமல் எடுத்துக்கோங்க. சிக்கு இல்லாமல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஹேர் பேக் போடும்போது முடி சிக்காகாது. ஓகேங்களா? வாங்க ஹேர் பேக் போடலாம். இப்போது எப்படி போட போகிறீங்கன்னா, ஃபஸ்ட்டு வகுடு எடுத்துட்டிங்கள்ல, இப்படி கையில் எடுத்துகிட்டு முன்னாடியும் பின்னாடியும், அதாவது வகுடுலேருந்து பின்னாடி மண்டை வரைக்கும் அப்படியே நல்லா நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரெண்டு சைடுமே தேய்ச்சி விட்டுட்டு மண்டையில் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் ஹேரில் நல்லா வேர்க்கால்களெல்லாம் உள்ளே வரைக்கும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுக்கணும். அப்படியே மொத்தமாக போட்டு தேய்ச்சோன்னா உள்ளெல்லாம் அந்த சரியாக அந்த ஹேர்லலாம் அப்ளை ஆகாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தேய்ச்சாதாங்க நல்லா எல்லா முடியிலையுமே நல்லா படும். அப்போ தான் எல்லா முடியுமே நல்லா சாஃப்டாக தெரியும். அழகாக வேணும்ல உங்களுக்கு முடி. அதனால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம ரிசல்ட் இருக்குங்க, நம்ப மாட்டீங்க நீங்கள். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ பாருங்கள் எப்படி மேலேருந்து அப்படியே கீழே வரைக்கும் தேய்ச்சி விட்டோன்னா அதேமாரி இந்த சைடு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ தேய்ச்சி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அப்படியே இந்த சைடில் ஒரு கொண்டையை போட்டுக்கலாம். போட்டுட்டேன்னா அடுத்த சைடு ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போ தான் டிஸ்டர்பன்ஸாக இருக்காது இந்த சைடு. இப்போ இந்த சைடு அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த சைடு எப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்தோமோ அதே மாதிரி இந்த சைடும் அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணிட்டோன்னா அப்புறமா ஃபுல்லாக அதே மாதிரி தான் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அதை வந்து அப்ளை பண்ணும்போது அந்த ஹேர் பேக் அங்கே பார்த்தீங்களா, அது பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே சைங்கன்னு வரும். அந்த மாதிரி ரெண்டு சைடுமே அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நல்லா கொண்டையை போட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. ஆஃப் அன் ஹவர் கழித்து உங்கள்கிட்ட காட்டுறேன். அது ஆஃப் அன் ஹவர் எனக்கு அதிகமாகவே ஆயிடுச்சுங்க பாருங்கள், காஞ்சே போச்சுங்க. நீங்களாம் இப்படிலாம் விடாதீங்க. ஆஃப் அன் ஹவருக்கு கம்மியாக கூட வச்சுக்கோங்க, ஜாஸ்தியாக விடாதீங்க. ஏன்னா சளி பிடிச்சிக்கும் புதுசாக அப்ளை பண்ணால். இங்கே பாருங்கள், நான் வந்துட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். ஆனால் எவ்வளோ சிக்கு எடுக்கலை, இப்போ தான் சிக்கு எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு துண்டை வச்சு மட்டும் நல்லா துவட்டி தூசியெல்லாம் தட்டி விட்டுட்டேங்க. தட்டி விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக சீப்பு எடுத்துகிட்டு வந்துட்டேன் உங்கள் முன்னாடி காட்டுறதுக்கு. வந்து உங்கள் முன்னாடி தான் சீவுறேன். எப்படி இருக்குது மட்டும் பாருங்கள், முடி எவ்வளோ கண்டு வந்திருக்குன்னு மட்டும் பாருங்கள். நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. அவ்வளோ முடி வரலன்னு சொன்னேன். அங்கே பாருங்கள், பார்த்தீங்களா, ஒரு 2-3 முடி தான் வந்திருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம ரிசல்ட் கிடைக்கும். ஓகே, பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. இதே மாதிரி ஸ்மூத்தான ஹேர் உங்களுக்கு வேணுமா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் இந்த மாதிரி ஹேர் கிடைக்கும். வாரத்துக்கு 2 வாட்டி யூஸ் பண்ணுங்கள். 2 வாட்டி உங்களால் முடியல அப்படின்னா ஒரு வாட்டி கூட யூஸ் பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு வாட்டி டைம் கிடைக்கும்போது. நான் இன்னும் இது மாதிரி நிறைய வீடியோ போடுறேன் பாருங்கள். என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ இது.
பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட், உங்களோட என்ன சொல்கிறது, உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் உங்களுக்கு உண்மையாகவே பிடிக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணாலே கண்டிப்பாக பிடிக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணுவீங்க நீங்களும் நம்புகிறேன். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. ஓகே, இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் புதுசாக பார்க்குறவங்க. பாய்.